இது கடல் ஃபிஷ்னா அதுக்கு ஒரு பேர் இருக்கும்ல. கடல் ஃபிஷ்னா கடல் ஃபிஷ்ஷு தான், அதுக்கு ஒரு பேர் இருக்குமா? அந்த பிள்ளையார் நல்லா இருக்காரு, அதனால லைவில் வச்சுருக்கேன். வாங்க சரண். இந்த இந்த லைவ் வந்து வேணும்னே போட்டேன் இன்னைக்கு, ஒரு பிள்ளையோட சண்டை போடலாம்னு. வாங்க வணக்கம். இந்த பிள்ளை இந்த உங்கள் ஃப்ரெண்டு தான் பண்ணுச்சு சரண். இந்த பிள்ளையார் இது வந்து எட்டாவது அஞ்சாவது ஆறாவது படிக்கையில் ஊரில் இருக்கும்போது ஒரு பேப்பரை கட் பண்ணி செஞ்சு இருக்கும். ஒரு ப ஏழு எட்டு வருஷம் இருக்கும். இது என்ன மாயம், என்ன மாயம்? வேணும்னே இந்த லைவை போட்டேன். நல்லா இருக்கா அந்த பிள்ளையார்? பாப்பா ரெடி பண்ணது. ஃப்ரிட்ஜு மேலே இருந்துச்சா அன்றைக்கி எடுத்து இங்கே வச்சு தொடச்சிட்டு. அதான் என்னன்னு நெடுவா ஃபிஷ் குழம்பு சாப்பாடு தான் சிஸ்டர், வாங்க சாப்பிட்லாம். வீட்டுக்குள் டவர். அது கதவு திறந்து வச்சுருக்கேன். அந்த அந்த உள் வீட்டு கதவு சாத்திட்டு வெளி வீட்டு கதவு திறந்து வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சுற்றிரும். இது என்ன ஒன்றும் தெரியலை, இருக்கட்டும் நல்லா இருக்கு. ஒன்றும் தெரியலையா? என்ன இப்படி சொல்கிறீங்க? பிள்ளையாரு அது சின்ன பிள்ளையா இருக்கையில் செஞ்சது. பிள்ளையாரு தெரியாதா? விநாயகன் வேணும். தமிழ் செல்வி லைவுக்கு போனேன் சார். அந்த பிள்ளை என்ன செய்யணும்? ஒன்றும் சொல்கிறது சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். நான் லைவ் போறேன், எங்கே போய் காட்டுன்னு செஞ்சா நான் வந்து லைவே போட்டேன். அதுக்கும் எனக்கு சண்டை வரட்டும் அப்படின்னு தான் போட்டேன். ரெண்டு பேரும் கூட வந்து என்கிட்ட பேச மாட்டாங்க. நெட்டு பூரா அப்படியே இருக்குது, என்னன்னே தெரில. ஒரு ஜிபி தான் காலியாக இருக்குது, எப்படி எனக்கே ஆச்சரியமா. ஒன்றரை மணி நேரம் லைவ் போட்டு மூணு ஷார்ட்ஸு போட்டு ரெண்டு மூணு லைவுக்கு போய் சப்போர்ட் பண்ணியும் ஒன்றரை ஜிபி ஒரு ஜிபி தான் காலியாக இருக்குது. என்ன சோறு என்ன குழம்பு? எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு. மிக்சி எடுத்துகிட்டு வரலையா? இது என்ன ஒன்று நெட்டு பூரா இருக்கா? இருக்குது, ஒரு ஜிபி தான் இருக்குது. தோசை சுட போகிறேன், பாசிப்பருப்பு வேகுது. அது என்ன கரையவே மாட்டேங்குது. நெட்டு பூரா அப்படியே இருந்துச்சு. தமிழ்ச்செல்வி லைவுக்கு போயிட்டு நாலு மெசேஜ் போட்டுட்டு பாய் சொல்லிட்டு வந்துட்டேன். சாம்பார் ரெடி ஆனதுக்கப்புறம் தோசையை ஊற்றி தின்னு போட்டு சாப்பிட்டு போட்டு தூங்கி போட்டு யாரு கதவை திற?
ஏய் சாப்பிட வாங்க, சாப்பிட மூணு பேர் உட்காந்து சாப்பிட்றோம் வா.
இந்த சோறு இந்த சாம்பார் கரையிலேயே.
கரைஞ்சிருச்சுன்னு சொன்னேன் இப்பத்தேன்.
அது தண்ணி வத்தி போச்சு.
சரி எடுத்துட்டு வரியா?
நீங்க சாப்பிடுங்க வரேன்.
வா, மூணு உட்காந்துக்கலாம்.
ஆமா, இன்னும் தோசை ஊத்தல, சாம்பார் அடுப்புல இருக்கு.
தோசை இட்லியா?
தோசை எப்படி நான் எத்தனை மணி அதுவே தோசைக்கே நல்லா இருக்குன்னு தெரியல. நான் எத்தனை மணிக்கு கரைச்சேன்? மூணு மணிக்கு மேலதான் கரைச்சி வச்சேன்.
பழைய மாவு கொஞ்சம் இருக்குமே, அதை கலந்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் எந்திரி பார்ப்போம்.
எங்க இருக்கு? இருக்கா? ஆமா ஆமா, இருக்கு இருக்கு. நான் கீழே எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த இருக்கு, அதை கலந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்கும்.
ம், பார்த்து பார்த்து மூடிடல.
போ.
ஆமா, கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்காது.
பூராத்தையும் கலக்கிற கலக்கினா ரொம்ப பொங்கி போயிடும். இப்போதைக்கு ஊற்றுற அளவு அதை பூராத்தையும் ஊற்றிக்க ஊற்றி கலக்கு.
சரியா வந்துடும். அப்படி ஃப்ரிட்ஜில் இருக்க மாவு தானே. உங்களுக்கும் தோசை ஊத்துற தாச்சி. சோறை வைங்க, நாளைக்கு நாய்க்குட்டிக்கு போடணும். என்ன நெட்டு பூரா இருக்கா? என்ன மெசேஜே பண்ண மாட்டேங்கிறாங்க யாருமே? ஸ்டெக் ஆயிடுச்சா? ஐயோ, மாவே புளிக்கல. மெசேஜும் யாருமே போடலை. அப்போ இந்த லைவ் வேஸ்ட்டு. இப்போ இந்த லைவ் வேஸ்ட்டு, கட் பண்ண வேண்டியதுதான்.